தலைவர் பிரபாகரனை கேவலப்படுத்திய செல்வம் அடைக்கலநாதன் ஆதரவாளர்கள் கோபத்தில் புலம்பெயர் தமிழர்கள். கட்சியின் பின்னடைவிற்கு இதுதான் காரணம், டக்ளஸ் தேவானந்தா வெளிப்படை. ஆவா கும்பலைச் சேர்ந்த நால்வர் அதிரடியாக கைது. மன்னாரில் தனிமைப்படுத்தப்பட்டு 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள். சத்தியலிங்கம் குறித்து தமிழக கட்சியின் தீர்மானம், மன்னாரில் கடும் எதிர்ப்பு. ராஜகோபுரம் எங்கள் தலைவன் என்ற பாடலானது தலைவர் பிரபாகரன் அவர்களை புகழும் முகமாக பாடப்பட்ட ஒரு பிரபல்யமான பாடல். தலைவர் பிரபாகரன் அடையாளப்படுத்தப்படும் இடங்களிலும் காட்சிகளிலும் இந்த பாடல் பின்னணியில் ஒலிக்கவிடப்படுவது ஒரு மரபாகவே இருந்து வருகின்றது. அண்மையில் நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 6000 வாக்குகள் மாத்திரமே பெற்று tamil மக்களால் புறம் தள்ளப்பட்ட நிலையில் ஒரு இலவச இணைப்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான செல்வம் அடைக்கலநாதனை புகழ்ந்து ராஜகோபுரம் பாடலை அவரது ஆதரவாளர்கள் பாடியதானது தற்பொழுது புலம்பெயர் மண்ணில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. tamil மக்கள் மத்தியில் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் உள்ளாகி வருபவரும் ஸ்ரீலங்கா அரச படைகளினதும் இந்திய படைகளிலிருந்தும் கூலிப்படையாக செயற்பட்ட ஒரு அமைப்பின் தலைவராக செயற்பட்டு வருபவருமான ஒருவரை தலைவர் பிரபாகரனாக நேரடியாக ஒப்பிட்டு அவரது ஆதரவாளர்களால் அந்த பாடல் பாடப்பட்டதும் சிரித்து கொண்டே அடைக்கலநாதன் அந்த புகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டதும் புலம்பெயர் நாடுகளில் அதிக வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி வருகின்றது. தேசிய நல்லிணக்கம் குறித்து தெளிவூட்டல் மக்களுக்கு சரிவர வழங்கப்படாமையும் எமது கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறுகளுமே கட்சியின் பின்னடைவிற்கு காரணம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். EPDP கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் கட்சியின் யாழ் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் EPDP கட்சியின் அடுத்த கட்ட நகர்விற்கு சிறந்த வலுவூட்டலை தந்துள்ளது. தேர்தல் முடிவுகளை சவாலாக ஏற்று முன்னோக்கி செல்வோம். அத்துடன் இந்த தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவிற்கான காரணங்களை கட்சி செயற்பாட்டாளர்கள் ஒவ்வொருவரும் சுய விமர்சனம் செய்து திருத்திக் கொள்வதன் மூலம் எதிர்காலத்தை நோக்கி இன்னமும் வலிமையுடன் பயணிக்க தயாராக வேண்டும். மன வலிமையோடு எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்க நினைத்திருந்த மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தேர்தலுக்கு முன்னர் EPDPக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களுக்கு அப்பால் தேர்தலுக்கு பின்னரும் வெளியாகின்ற காழ்ப்புணர்வு மற்றும் போலி பிரச்சாரங்கள் குறித்த உண்மைகளை நாடளாவிய ரீதியில் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாய கடமை கட்சியின் செயற்பாட்டாளருக்கு இருக்கின்றது. அலைகள் அடித்தாலும் கார்மேகங்கள் சூழ்ந்தாலும் எமது கடும் பயணம் ஒருபோதும் நிற்பதில்லை என்றும் எந்த பின்னடைவுகளுக்கும் ஓரடி பின்னால் ஈரடி முன்னால் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அச்சுறுத்தல் மற்றும் தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடைய யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட பிரபல ஆவா கும்பலைச் சேர்ந்த இருவர் உட்பட 4 சந்தேக நபர்கள் மட்டக்குழி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கடத்தல் தொடர்பாக தனிநபர் ஒருவரிடமிருந்து காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்குளிய வீதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூரைச் சேர்ந்த இவர்கள் வடகிழக்கில் குற்றச் செயல்களில் ஈடுபடும் ஆவா கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏனைய 2 சந்தேக நபர்களும் அண்மையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த நிலையில் திருகோணமலையிலிருந்து மட்டக்குழிக்கு ஆவா கும்பல் உறுப்பினர்களை அழைத்து வருமாறு துபாயில் வசிக்கும் நபர் ஒருவரினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 2 கும்பல் உறுப்பினர்களும் துபாயிலிருந்து நபரை டிக்டாக் மூலம் மிரட்டியதும் தெரிய வந்தது. இவர்களது தொலைபேசிகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது ஆவா கும்பலைச் சேர்ந்த இருவரையும் பெண்ணொருவர் மட்டக்குழிக்கு அழைத்து வந்ததாகவும் பின்னர் அவர்கள் தாக்கப்பட்டு துபாயில் உள்ள நபருக்கு அனுப்புவதற்காக காணொளி படப்பிடிக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் 24, 26, 27 மற்றும் 32 வயதுடையவர்கள் எனவும் புதுக்குடியிருப்பு, கொட்டாஞ்சேனை, ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மட்டக்குழி காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது அவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் அசாத் எம் ஹனிமா உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டு அங்கிருந்து 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதாக கட்சியால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு மன்னார் உட்பட பல பகுதிகளில் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ப. சத்தியலிங்கம் 4033 வாக்குகளையே பெற்று தோல்வியுற்ற போதிலும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அவருக்கே தேசிய பட்டியலை வழங்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அறிவித்திருந்தார். சுமந்திரனின் பின்புலத்தில் சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்குவதற்கான செயல்பாடு இடம்பெற்றுள்ள நிலையில் இம்முறை மக்கள் எதிர்பார்த்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. முன்னதாகவே மாகாண சபை ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டதற்காக அமைச்சு பதவியை இழந்த சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளன. குறிப்பாக சத்தியலிங்கம் இம்முறை தேர்தலில் வெறும் 4033 வாக்குகளை மாத்திரமே பெற்றிருந்தார். அவரை விட மன்னார் மாவட்டத்திலிருந்து போட்டியிட்ட இளம் சட்டத்தரணியான செல்வராஜ் டினேசன் தனது முதலாவது தேர்தலில் 6518 வாக்குகளை பெற்றுள்ளார். ஆனால் தகுதி வாய்ந்த அவருக்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்காது ஊழல் மூலம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சொத்துக்களை சேர்த்து பல கோடிகள் செலவு செய்து தனது பிள்ளைகளை ரஷ்யாவில் மருத்துவ கற்கைக்காக அனுப்பி வைத்துள்ள சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்க தீர்மானித்துள்ளமை தொடர்பில் மக்கள் விமர்சித்து வருகின்றனர். கடந்த தேர்தலை விட இம்முறை தமிழரசுக் கட்சிக்கு வன்னியில் வாக்குகள் குறைந்துள்ள நிலையில் அடுத்த தேர்தலில் மொத்தமாக வாக்குகளே இல்லாமல் ஆக்குவதற்கு சத்தியலிங்கம் போன்ற ஊழல்வாதிகளுக்கு சுமந்திரனின் உதவியுடன் தேசிய பட்டியல் வழங்கப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் வழங்கும் செயற்பாட்டிற்கு தமிழரசுக் கட்சி ஆதரவாளர்கள் மாத்திரமில்லாமல் சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் உட்பட பலர் எதிராக தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.